அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, 2025 செப்டம்பர் மாதம் நடக்க இருக்குது இல்லைங்களா? ஆகஸ்ட் மாதம் நிறைவடைய போகுது. நிறைவடைந்து செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம சேனலில் நம்ம பதிவில் போட்டுட்ருக்கோம். அதோட இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு தாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எவ்வளவு ஒரு சிறப்பான பலன்கள்லாம் அவங்களுக்கு காத்திருக்குது, இல்லை அவங்க வாழ்க்கையில் எந்தெந்த மாற்றங்கள் இல்லை ஏற்றங்கள் நடைபெற போகுது, அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் எவ்வளோ சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்க நிலையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் தான் காத்திருக்குது. லாபத்தில் சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறாரு. இது ஒரு அருமையான பலன் அப்படின்னே சொல்லலாம். பணவரவு உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்க போகுது. அப்படி இருக்கையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள், அதனுடன் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகுது. இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தக்கூடியது. இந்த செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்குது. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த கிரக பெயர்ச்சி மூலயமா நடக்க இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவில் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. 2, 9 கூடையவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், நல்ல தன்மை உண்டாகும். புதன் ராசியில உச்சமடைகிறதுனால யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்க போகுது. 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. கோபங்கள் அதிக அளவில் வரும், வார்த்தைகளில் கடுஞ்சொல்ல பயன்படுத்துவீங்க. ஒரு மாதத்துக்கு 2இல் செவ்வாய் இருக்கிறதுனால பிறர் மனம் கஷ்டப்படும் வகையில் பேசி விடுவீங்க. அதனால் கோபத்தை கட்டுப்படுத்தி பேசும் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
15ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் சூரியன் வர்றதுனால அதிக அளவிலான கோபம் ஏற்படும். சிலருக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற அண்டை நாடுகளுக்கு படிப்பதற்கு, வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினச்சவங்க விசா அனுமதி கிடைக்க ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகுது. எல்லா நிலைகளிலுமே மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து எல்லா நிலைகளிலும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். எந்தெந்த விஷயங்கள்லாம் பயந்து கொண்டிருந்தீங்களோ அந்த விஷயத்திலிருந்து இனி வெளிவரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். தைரியமும் அதிகரிக்கும், புத்துணர்ச்சி உண்டாகும். தொழில் முன்னேற்றம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வேலையில் மாற்றம் நடந்தாலும் கவலை கொள்ள தேவையில்லை. இரண்டாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செகண்ட் சாய்ஸை நீங்கள் வச்சுருக்கணும். உங்களுக்கு அது ரொம்பவே சிறப்பானதாகவும் அற்புதமாகவும் அமையும். சிலருக்கு கடன் வாங்கும் சூழல் இருக்கலாம். ஆறாம் இடத்தை குரு சுக்கிரன் பார்க்கறதுனால நல்ல கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக அது நீங்கள் அடைச்சிருவீங்க. அந்நிய மதம், இனம், மொழி பேசக்கூடியவர் மூலமாக உங்களுக்கு அதிக ஆதரவுகளும் ஆதாயங்களும் பணவரவுகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆறாம் பாவம் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறதுனால அனைத்து விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஏற்றமும் வளர்ச்சியும் கொடுக்கும் காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பிரச்சனையே இருக்காது. பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீங்க. வார்த்தைகளில் மட்டுமே கவனமாக இருக்கணும். கோபத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தளவில் எப்போவுமே எதிர்காலத்தை பற்றின சிந்தனையோட ரொம்பவே குழப்பமாக இருப்பாங்க. அந்த மனநிலை இப்போ மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். நீங்கள் இந்த மாதத்தை புத்தி சாதுரியமாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லுவேன். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் பயணங்களின் போது மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே திட்டமிட்டு செயலாற்றுறதுனால மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் மட்டுமே குடும்பம் நன்றாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். பெண்களை பொறுத்தளவில் அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்கிக்காதீங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் குறையும் உங்களுக்கு தீரும். மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகும்.
மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். ஆனால் வீண் செலவை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். கடன் பிரச்சனை தீரும், எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் உங்களுக்கு நீங்கும். அரசியல் துறையினருக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். வேலையாட்களால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு உண்டாக போகுது. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த பகை உங்களுக்கு நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரத்து ரொம்பவே அமோகமாக இருக்கும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சித்திரை 1, 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையுங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன், வெள்ளி. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மரை வணங்கி வந்தீங்க அப்படின்னா மனதில் தைரியம் உண்டாகும். எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமை உண்டாகுங்க. எதுலேயுமே வெற்றியும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.